ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மலையாள நடிகர்களான நடிகர் துல்கர் சல்மான் தொடர்ந்து மம்முட்டி, பிருத்விராஜ் உள்ளிட்டோர் வீட்டில் இன்று காலை முதல் சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வரும் நிலையில் தற்பொழுது நடிகர் துல்கர் சல்மானுக்கு சொந்தமான 2 கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக முக்கிய செய்தி வெளியாகியிருக்கிறது. நடிகர் துல்கர் சல்மான் மம்முட்டி வீடுகளில் சுங்கத்துறை அதிகாரிகள் இன்று காலை முதல் ரெய்டு நடத்தி வந்துட்டிருந்தனர். பூட்டான் நாட்டின் வழியாக கார் இறக்குமதி செய்தது குறித்து விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் தற்பொழுது துல்கர் சல்மானின் 2 கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக முக்கிய செய்தி வெளியாகியிருக்கிறது. ஒருபுறம் நடிகர் மம்முட்டி வீட்டிலும் இந்த சோதனை என்பது நடந்து வருகிறது, மறுபக்கம் பிருத்விராஜ் அவர்களுடைய வீட்டிலும் சோதனை நடந்து வரக்கூடிய நிலையில் தற்பொழுது நடிகர் துல்கர் சல்மானுக்கு சொந்தமான 2 கார்களை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நம்முடன் செய்தியாளர் பிரசாத் இணைந்திருக்கிறார். பிரசாத், வணக்கம். நடிகர் துல்கர் சல்மானின் 2 கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக அறிகிறோம், விவரங்கள் என்ன?
வணக்கம். கேரளா முன்னணி நடிகரும் நடிகர் மம்முட்டியின் மகனுமான துல்கர் சல்மானினுடைய கொச்சியில் அமைந்துள்ள 2 வீடுகள், அதே போன்று நடிகர் பிருத்திவிராஜினுடைய வீடு, அதே போன்று நடிகர் மம்முட்டியினுடைய திருச்சூரில் அமைந்துள்ள வீடு ஆகிய பகுதிகளிலும், அதே போன்று கேரளாவின் பல்வேறு பகுதிகளிலும் சுங்கத்துறையினர் காலையிலிருந்தே சோதனையிட்டு வந்தார்கள். பூட்டானிலிருந்து முறைகேடாக இறக்குமதி செய்து இயக்கப்பட்டு வந்த சொகுசு வாகனங்கள் தொடர்பான அந்த சோதனை தொடர்பாக தற்போது துல்கர் சல்மானுடைய 2 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. பூட்டானிலிருந்து பூட்டான் பாதுகாப்புத்துறை பயன்படுத்திய வாகனங்கள் அங்கிருந்து குறைந்த செலவில் வாங்கப்பட்டு இங்கே கொண்டு வரப்பட்டு சிம்லாவில் பதிவு செய்யப்பட்டு கேரளாவில் பயன்படுத்தி வந்ததாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற தகவல் சுங்கத்துறையினர் தகவல்களை சேகரித்ததை தொடர்ந்துதான் இந்த சோதனை நடைபெற்று வருகிறது. ஆபரேஷன் தும்கூர் என்கின்ற அந்த திட்டத்தின் கீழ் தான் இந்த சோதனை நாடு முழுவதும் நடைபெறுகின்ற ஒரு பகுதியாக தான் கேரளா நடைபெற்றிருக்கின்றது. கேரளா முழுவதும் தற்போது 13 வாகனங்கள் இது போன்ற முறைகேடான பதிவு மூலம் இயக்கப்பட்டு வந்த 13 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது.
தகவல்களுக்கு நன்றி பிரசாத்.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.